கிளி கிளி பச்சை கிளி போயிட்டு. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து இரவு சாப்பாடு தான். இன்றைக்கி இரவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் புட்டு தானே வைக்க போகிறேன். வேறு என்ன, புட்டு தான். புட்டை வச்சு கரடாலாச்சு நண்பர்களே. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி சூப்பராக அவிச்சுமா புட்டும் அவிச்சு, அதோட பார்த்தீங்கன்னா கனவா வேண்டி வச்சிருக்கேன்னா அதில் ஒரு பிரட்டலம் வச்சு நெத்தலி மீன் வாங்கி வச்சிருக்கேன். அதை லைட்டாக ஒரு குழம்பும் வைக்க போகிறேன். இவ்வளோத்தையும் வச்சு செம்மையாக புட்டோட சாப்பிட போகிறேன் நண்பர்களே. செம்ம டேஸ்ட்டாக இருக்குமே சொல்லுங்கள். கணவாயை பிரட்டி வச்சா அந்த புட்டை குழச்சி சாப்பிட்றதுக்கு ஒரு குழம்பு வேணும். அதுக்காகத்தான் நெத்தலி மீன் லைட்டாக உரைப்பை போட்டு ஒரு சூப்பராக ஒரு குழம்பு வைக்க போகிறேன். சரியா? இதெல்லாம் செஞ்சு செம்மையாக சாப்பிட போகிறோம். அதை எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபா சோசை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபா சோஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தமா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீட்டை வந்தெல்லாம் முட்டமாக எடுத்துகிட்டு போகிறீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க கடை ரெண்டு சமையல் ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. நல்ல மழை தூரிச்சு. இப்போ என்ன
குருவி வடிவா இருக்கு.
எங்க
இந்த ஜோடியா இருக்கு.
எது இல்லை பாபு? ஆ, சிட்டுக்குருவி என்ன மேலே நிற்கிது தெரியுதாடா உனக்கு? அந்த அதில் ஆ இங்கே இங்கே இந்த கூரையில் நிற்கிது பார்த்தியா?
அந்த அந்த கூரைக்கு இருக்கு.
ஒன்று ரெண்டு மூன்று வீட்டுக்குள்ளே எல்லாம் வரும் நண்பர்களே. எங்களை வீட்டுக்குள்ளே எல்லாம் என்ன சிட்டுக்குருவி.
அந்த மரத்துக்கு நின்றது இப்ப இங்க இருக்கு.
ஆ நிறைய சிட்டுக்குருவி வரும். காலையில இருந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட் நல்ல கூலாக தான் இருந்துச்சு. மழையும் இல்லை வெயிலும் இல்லை, நல்லா தான் இருந்துச்சு. பின்னேரம் போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாலு மணி போல் நல்ல மழை ஒன்று ஊற்றிட்டு அதுக்கு பிறகு இப்போ பிறகு மழையே இல்லாத மாதிரி வெயில் அடிக்குது. <laughs> இப்படி தான் இருக்குது கிளைமேட், நல்லா இருக்குது. இப்போ வாங்க செய்யலாம் சாப்பாடு. நல்ல பறவைகள் எல்லாம் கீச்சு கீச்சு கிளி போகுது, சிட்டுக்குருவி போகுது, பார்த்தீங்களா எல்லாமே போகுது. வாங்க நாங்கள் சமைக்கலாம். இப்போ முதல்ல வந்து புட்டுக்கு மாவை குழச்சிடுவோம். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த வேலையை டக்குன்னு செய்யலாம். அது போட்டு விட்டோம்னா அங்கால இருந்து அவிஞ்சு கொண்டிருக்கும். உப்பு சேர்க்கிறேன். இங்கால தண்ணி கொதிச்சுட்டு தண்ணியை சேர்ப்போம். இனி ஒருக்கா கலந்து விட்டுட்டு கணக்கு கணக்காக விட்டு குழைக்க வேண்டிய ஒரேடியாக கவிட்டு ஊற்றாமல் பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு ஊற்ற வேண்டிய ஊற்றி குழைக்க வேண்டியதான். காவிட்டு ஊற்றினா அதுக்கப்புறம் இடியப்பம் தான், இடியப்பமாக மாற்ற வேண்டியா டக்குன்னு. இப்போ காணாது, இன்னும் கொஞ்சம் இப்போ எல்லாம் குழைச்சி எடுத்தாச்சு. கொத்தி எடுப்போம் புட்டை இந்த மாதிரி. உங்கள் பாருங்க நண்பர்களே, பிளேன் போகுது. மறைஞ்சிட்டு நம்ம முகிலுக்கு இல்லை.
ஆ, இப்போ என்ன முயிலுக்கு போகுது?
ஆ வரும் வரும் பேரா. அவ்வளோ தானே, சின்ன முகில் தானே இருக்கு. என்ன கரநாளை புறம் வருது அந்த வந்துட்டு. என்ன கலர்? வெள்ளை கலரா?
இல்லை, நீல.
வெள்ளை.
வெள்ளையில தான் வரும் பிளேன்.
சிவப்பும் இருக்குமில்ல சைட்டில். இது எவ்வளோ உயரத்தில் பறக்குது பார்த்தீங்களா நண்பர்களே? பிளேனு பார்த்தீங்களா எவ்வளோ உயரத்தில்?
இது அங்க இருந்து வந்து.
ஓ எத்தனை ஏழு கழுது ஏழு கழுத வயசானாலும் பிளேனை கண்டா ஓடி வந்து ஏன்னு வாயை பிளந்து பார்க்கறது நான் மட்டுமா நீங்கள் மட்டும் சொல்லுங்க சரியா? பார்த்தீங்களா எவ்வளோ உயரத்தில் போகுதுண்டு. இப்போ எல்லாம் புட்டெல்லாம் குழைச்சாச்சு நண்பர்களே. இப்போ புட்டை நாங்கள் அவிய போட்டுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். தேங்காய் பூ கொஞ்சம் சேர்ப்போம். இப்போ புட்டை அவிய வைப்போம் பாருங்க. நீத்துப்பட்டியில் போட்டாச்சு. என்னதான் ஸ்கீமர் குழல் குழல் புட்டு அவிச்சாலும் நீத்துப்பட்டி புட்டுக்கண்டு தனி சுவை இருக்குது தெரியுமா நண்பர்களே? ம் என்கிட்ட நீத்துப்பட்டி ரெண்டு நாளாக பழுதா போய் அந்த பிஞ்சிட்டு நண்பர்களே. அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்கீமர்லாம் புட்டு போட்டது இன்றைக்கு நீத்துப்பட்டி வாங்கியாச்சு. இப்போ புட்டு அவியட்டுக்கும் இனி நாங்கள் குழம்பு ரெடி பண்ணுவோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவாயை வைப்போம். இந்த அடுப்பில் சட்டி சூடாட்டும். சட்டி சூடாயிட்டு நல்லெண்ணெய் சேர்ப்போம். நல்லெண்ணெய் சூடாட்டும். எண்ணெய் சூடாயிட்டு வெந்தயம் கொஞ்சம் சேர்ப்போம். இதோட கொஞ்சமாக சின்ன சீரகம் கொஞ்சம் பொரியட்டும். இனி இதோட கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், சின்ன வெங்காயம், இதோட உள்ளி இடித்து வச்சுக்கன்னு போடுவோம். இது வதங்கட்டுக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு பாருங்க. நல்லெண்ணெய் வாசத்துக்கு சூப்பராக இருக்குது. இங்கால உள்ளியை இடித்து வச்சுருக்கேன் பாருங்க, அந்த சேர்ப்போம்.
இப்போ இதில் பச்சை வாசம் போய் கொஞ்சம் வதங்கட்டுக்கும். இப்போ இதில் தக்காளி பழம் சேர்ப்போம். தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கட்டுக்கும். குழம்ப வெளியில் வைக்க போகிறேன் நண்பர்களே. இந்த சட்டியை வைப்போம், சூடாட்டுக்கும். கணவாயை சேர்ப்போம். கணவாய்க்கு தண்ணி எதுவுமே விட தேவையில்லை. கணவாயிலேயே தண்ணி விட்டு அவிஞ்சு வரும்.
அதுலேயே அரை லிட்டர் தண்ணி இருக்கு.
ஓ உப்பு கொஞ்சம் சேர்க்குறேன். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். நல்ல கணக்கான சட்டி, நான் நினைச்சேன் சட்டி காணாம வந்துருமோண்டு, அது அவிய அப்படி இறங்கிரும். என்ன தம்பி? இப்போ கனவா நல்லா அவியட்டுக்கும். அதுக்கு வந்து இப்படி அவியை கொண்டு வந்து எடுத்து சாப்பிடன்றங்களே நல்லா இருக்கும். கொஞ்சம் பாருங்க, நான் தண்ணி எவ்வளோ இப்படி ம் இப்போ சாப்பிடலாம், அவிஞ்சு கொண்டு வரைக்கும் சாப்பிட நல்லா இருக்கும்.
இப்போ சாப்பிடல.
இப்போ மூடி விடுவோம். இதில் கனவா அவியட்டுக்கு நாங்கள் வெளியில் நெத்தலியை பார்ப்போம். சட்டி சூடாயிட்டு நல்லெண்ணெய் சேர்ப்போம். நல்ல காற்று நண்பர்களே, இந்த காற்றுல இருந்து சமைக்கிறது நல்லா தான் இருக்கு. சூடாட்டும். எண்ணெய் சூடாயிட்டு வெந்தயம் சேர்ப்போம். அதோட கொஞ்சமாக சீரகம், இதோட வந்து கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டுக்கும். இப்போ பாருங்க, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்குது. தக்காளி பழம் சேர்ப்போம். இந்த தக்காளி பழம் வதங்கட்டுக்கும். இப்போ தக்காளி பழம் எல்லாம் வதங்கிட்டு தேங்காய் பால் சேர்ப்போம். இது ரெண்டாம் பால், மூன்றாம் பால். இதோட பார்த்தீங்கன்னா முதலாம் பால். குழம்புத்தூள் சேர்ப்போம். இது SOBAS HOUSE கறி பவுடர். உரை உங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு போடலாம். நீங்களும் ஆர்டர் போடலாமா, செமையாக இருக்கும். ஆர்டர் பண்ணி வாங்கி சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. புளி சேர்க்குறேன், உப்பு சேர்க்குறேன். இப்போ கலந்து விடுவோம். கொதிச்சு கொண்டு வரைக்க மீனை சேர்க்கலாம். வடிவாக இந்த மாதிரி கலந்து விடுவோம். புட்டை இறக்குவோம். இறக்கிட்டு அடுத்த நீத்து பெட்டியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் டக்குன்னு உடனே மசிச்சு விடுவோம். இப்போ புட்டை மசிச்சு விடுவோம். சூட்டோடையே இந்த மாதிரி மசிச்சு விட்டுருவோம். அப்போ நல்ல இதாக வரும். வச்சு போட்டு மசிச்சோம்னு சொன்னால் இந்த கல் மாதிரி இருக்கும். சூட்டோடைய மசிச்சோம்டா பஞ்சு மாதிரி வரும்.
கணவாயை பார்ப்போம். பாருங்க, ஒரு சொட்டு தண்ணி கூட விட இல்லை. எவ்வளவு தண்ணி இந்த கணவாயில இருந்து அப்படியே விட்டு அவிஞ்சு வருதுண்டு பார்த்தீங்களா? இப்போ இதுக்கு வந்து குழம்பு தூள் சேர்ப்போம். ஒன்று ரெண்டு கணக்க வேணாம், கணக்க என்னது கிட்டட்டெல்லாம் தான் வைக்க போகிறேன். இப்போ இருக்கா இப்படி கலந்து விட்டுட்டு தேங்காய் பால் ஒரு கொஞ்சம் கணக்க விடக்கூடாது. புளி சேர்க்கிறேன். இப்போ கலந்து விடுவோம், கொதிச்சு வரட்டுக்கும். இப்போ பார்த்தீங்களா உள்ளுக்கு கொண்டு வந்தாச்சு. ஏன்னு சொல்லுங்க, மழை தூருது. மீனை சேர்ப்போம் பாருங்க, குழம்பு கொதிச்சு கொண்டு வருது. வந்து பொரிக்க போகிறேன் நண்பர்களே கொஞ்சத்தை. என்ன தம்பி நல்லா இருக்குமே? இப்போ இது கொதிக்கட்டுக்கும். ஒரு ரெண்டு கொதி கொதிச்சோன்னு இறக்க வேண்டிய இது வந்து தண்ணி குழம்பா வைக்க போகிறேன். இங்கே நெத்தலி மீனுக்கு வந்து கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்ப்போம். இதோட உப்பு சேர்ப்போம். கலந்து விடுவோம். இப்போ கலந்து விட்டாச்சு. அங்கால பாருங்க கணவாயை இறக்க போகிறேன். இப்போ குழம்ப பாருங்க இறக்க போகிறேன். எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? இது கனவா பிரட்டல், அதுவும் மண் சட்டியில் சும்மா செமையாக இருக்குது நண்பர்களே. மல்லியில் இருந்தால் உங்கள்கிட்ட சேர்க்கலாம் பார்த்தீங்களா? இப்போ இதில் வந்து நெத்தலியை பொரிக்க போகிறேன். எண்ணெய் சூடாட்டும். மீனை பொரிக்க போடுவோம். இது பாருங்க, நடுவில் முள் எடுத்து வச்சிருக்கிறேன் நான். இப்படி தான் நெத்தலி மீன் எடுக்கிறேன் நான். ஓகே, அப்போ தான் இங்கே சாப்பிடுவேன் என் மகன். இப்போ குழம்பு இறக்குவோம். இங்கெல்லாம் மீன் பொரியுது, குழம்பு இறக்குவோம். பாருங்க, கொஞ்சம் தண்ணி தன்மையாக தான் வச்சிருக்கிறேன். ஏனெண்டா கணவாயை பிரட்டி வச்சபடியாக இதை வந்து தண்ணி தன்மையாக வச்சிருக்கிறேன். நீங்கள் அடுப்பை நிப்பாட்டி போட்டு இறக்க வேண்டிய. உங்கள் மண் சட்டி சூட்டுக்கு இப்படி கொத்திக்குதுண்டு தள்ள தள்ளண்டு. நெத்தலி குழம்பு சும்மா அந்த மாதிரி இருக்கும். இதுக்கு மாங்காய் முருக்கங்காய் போட்டு வச்சாலும் நல்லா தான் இருக்கும். இன்றைக்கு ஒன்றுமே இல்லை, சும்மா போட்டு வச்சிருக்கு, நல்லா இருக்குது நண்பர்களே. பார்த்தீங்களா? இங்கெல்லாம் மீன் பொரிஞ்சிட்டு எடுப்போம். இங்கே பாருங்க, அடுப்பு கிடக்கிற கிடைய பறந்து பறந்து. இன்றைக்கி இந்த சின்னனில் வச்சேன்னா ஒரு கொஞ்சம் நெத்தலி பொரியலுக்கு ஆசைப்பட்டு இங்கே பாருங்க என்ன நிலைமையாக்கி வச்சிருக்கிறேன்னு பார்த்தீங்களா? பறந்து பறந்து எண்ணெயெல்லாம் இந்த இது இருக்கா, எண்ணெயை வச்சுட்டு தான் எப்படி எண்ணெய் பறந்துருக்கு. உடைச்செடுப்போம்.
இப்போ சாப்பாடு ரெடி, சாப்பிட போகிறோம். யூட் வரையில வந்துட்டு போயிட்டு ஒரு அலுவல என்ன லேட் ஆகிட்டு, அதெல்லாம் நானே சாப்பிட போகிறேன், நானே சாப்பிட போகிறேன். வாங்க புட்டு சேர்ப்போமா? புட்டு சேர்ப்போம் இல்லை, புட்டு போடுவோம். பார்த்தீங்களா புட்டை அவிச்சமாக புட்டு பஞ்சு போல இருக்கு. இதோட பார்த்தீங்கன்னா நெத்தலி பொரியல். அது என்னத்தை தான் குழம்ப குழம்ப வச்சாலும் நண்பர்களே, பொரியல் பொரியல் தான்.
அப்போ குழம்பு போடாது.
இது கனவா பிரட்டல், இதுவே காணும் சாப்பிட. ஆனால் நான் குழம்பும் வச்சு நான் ஏண்டா அது ஊற்றி சாப்பிட நல்லா இருக்கும். பார்த்தீங்களா? இது உரைப்பு குறைவாக போட்டு தான் வச்சு நான். ஏண்டா பிரட்டலுக்கும் தூளாக போட்டுட்டு இதுலேயும் தூளாக போட்டுட்டு வந்து வருத்தங்களை தேடாம அதால் இதுக்கு கொஞ்சம் கணக்காக சேர்த்தேன் நான். சரியா? ஓகே ஓகே, இங்கே வாங்க, நீங்களும் வாங்க. இங்கே பாருங்க மாம்பழம். இன்றைக்கு மாம்பழம் வாங்கிட்டு வந்த நண்பர்களே, இனிப்பா இனிப்பு அப்படி ஒரு இனிப்பு தெரியுமா, தித்திப்பா இருக்கு. டெய்லி பார்த்தீங்கன்னா தேன்பானி தேன்பானின்னு சொல்லுவாங்க. அதில் ஒன்று ரெண்டு நல்லா இருக்கும், சிலது பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காது. இன்றைக்கு வரைக்கும் லொரியில வச்சு ஒரு அண்ணா விற்று கொண்டு வந்தார். தங்கச்சி எனக்கு கஸ்டமர் தான் தேவை, நீங்கள் நம்பி வாங்குங்க நல்லா இருக்கும்னு சொன்னார். இப்போதான் வந்து இறங்கிச்சேன்ட்டு சரி சொல்றாருன்னு தான் வாங்கிட்டு வந்தோம். செம்மையா இருக்கு தெரியுமா. இது மாம்பழத்தோடய புட்டு சாப்பிட்டு போயிடலாம், செம்மையா இருக்கும். ஆனால் இன்றைக்கு நாங்கள் கறியோட சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு முடிய மாம்பழத்தை சாப்பிடுவோம், நல்லா இருக்கும். சாப்பாட்டுக்கு பின் பழம் அந்த மாதிரி. இப்போ வாங்க சாப்பிடுவோம். பாருங்க எப்படி இருக்கு. ஒன்றும் சொரிய சுடுவுது. கனவா பிரட்டலை பார்த்தீங்களா? இப்படி பிட்டாட்டிட்டு முதல்ல எப்படி இருக்கா சாப்பிடுவோம். ரொம்ப சூப்பராக இருக்குது தெரியுமா. இங்கே பொரியலை பாருங்க எப்படி இருக்கு, நெத்தலி பொரியல். அதையும் இப்படி வச்சு ம் செம்மையாக இருக்கு. நெத்தலி பொரியல் பொரியல் தான். பழமாய் பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. சாப்பிடு பாருங்க. ம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு அந்த மாதிரி.
ஆ
ம்.
இங்கே பாருங்க, நெத்தலி மீன் குழம்புக்கு நான் அந்த முள்ளை எடுத்துருவேன். அப்போ நல்லா இருக்கும். ஆனால் முள்ளுல தான் சத்து இருக்குது, முள்ளுல தான் நீங்கள் சொல்லலாம். ஆனால் இங்கே முள் போட்டால் சாப்பிட மாட்டேன், மகனும் சாப்பிட மாட்டேன், வீட்டில் நானும் சாப்பிட மாட்டேன். வேறு லெவல் விட்டா காய்ச்சி காய்ச்சி சாப்பிட வேண்டிய இருப்பேன். நீங்கள் காண்டாயிருவீங்க நண்பர்களே. புட்டுக்கும் கனவா கறிக்கும் வேறு லெவலாக இருக்குது. டெய்லி பார்த்தீங்கன்னா புட்டு நண்டு குழம்பு, புட்டு இறால் குழம்பு தான் வைக்கிறேன்னா இங்கே மாம்பழத்தை பாருங்க, கலரை பார்த்தீங்களா? சாப்பாட்டுக்கு பின் பழம் சாப்பிடக்கே சாப்பிட்றேன். சூப்பர் மாம்பழம் நண்பர்களே, வேறு லெவலாக இருக்குது, செம்மையாக இருக்குது. நான் ஒரு இடத்துல இருந்து அப்படியே ரசித்து ருசித்து சாப்பிட்டு தான் எழும்புவேன். பொரியலை சாப்பிட்டு வேறு எப்படி இருக்கு? ம்
இல்லை.
நல்லா இருக்கா?
ம்.
வேறு லெவலாக இருக்கு நண்பர்களே. நாங்கள் சாப்பிட போகிறோம். இதே மாதிரி நீங்களும் கனவா பிரட்டல் வச்சு ஜூடு வாங்கலாம். ஜூடு இப்போ தான் வாரார். ஆ ம் என்ன நெத்தலி செம்மையாக இருக்குது. எப்படி இருக்குது சொல்லுங்க நெத்தலி? சாப்பிடவே இல்லை, இப்போ கடிச்ச நீங்கள். நல்லா இருக்கா? நல்லா இருக்கு நண்பர்களே. நான் சாப்பிட போகிறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பெரிடா. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.